இந்த டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர் விலை வந்து வெறும் 18,000 மட்டுங்க. ஒரு வருட உத்தரவாதத்தோடு புதிய கம்ப்யூட்டர் நம்ம வந்து விற்பனை செய்கிறோம். அடிஷ்னலாக வந்து நீங்கள் கீபோர்டு, மவுஸ், மானிட்டர் உங்களுக்கு தேவைக்கேற்ப நம்ம தேர்ந்தெடுக்கலாம். நீங்கள் மானிட்டர், கீபோர்டு, மவுஸ் எல்லாமே வாங்கினீங்கனாலும் உங்களுக்கு விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25,000த்துக்கு உள்ளேயே முடிஞ்சிடும். இல்லை என்கிட்ட ஆல்ரெடி மானிட்டர் இருக்குது, இல்லை டிவிலே நம்ம HDMI connect பண்ணி யூஸ் பண்ணிக்கிறோம்னாக்கு இந்த பிசி மட்டும் வாங்கிக்கலாங்க. இதில் மொத்தம் 5 ஃபேன் வருதுங்க. அதாவது அந்த கேபினெட்டில் வர ஃபேன் மட்டும் ஒரு 5 ஃபேன் வருது. அது மட்டும் இல்லாமல் CPU fan, அந்த ப்ராசர் ஃபேன் ஒன்று வருது, பவர் சப்ளை ஃபேன் ஒன்று வருது. கிட்டத்தட்ட ஒரு 7 ஃபேன். நல்ல கூலிங் சிஸ்டம் இருக்குங்க. முன்னாடி வந்து கிளாஸுன்றதால் பயப்பட வேணாங்க, அவ்வளோ சீக்கிரம் வந்து பிரேக் ஆகக்கூடியதெல்லாம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏர் சர்க்குலேஷன் அதுக்கு மேலே ஒரு ஃபில்டர் கவர் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. மேக்னெட் தான் இது, ஜஸ்ட் அப்படியே ஒட்டிக்கலாம், அவ்வளோதான். மேக்னெட்டு தான், எடுக்கிறதுனாலும் எடுத்துடலாம், அந்த மாதிரி இருக்குங்க.